Hi, this is Naveenika Designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளே போற்றி. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் 4 ராசிகளுக்கு ஒரு நல்ல பலனை சொல்ல போகிறேன். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிகளுக்குமே யோக பலன்களை சொல்ல போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. உங்கள் ராசி பலன்களை வர வரைக்கும் கேளுங்க. போதி ஜோதிடத்தில் நிறைய வீடியோ போடுறேன். அட் ப்ரெசென்ட் எப்படி இருக்குது, கிரக நிலையில் எப்படி இருக்குது, ஒவ்வொரு கிரகத்துக்கும் எத்த மாதிரி ராசிக்கு பலன்கள் எப்படி மாறுது, எல்லாத்தையுமே நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ வந்து புதன் ஒரு முக்கியமான கிரகம். நவகிரகங்களே வந்து புதன் முக்கியமான கிரகம். மனிதனுக்கு வந்து ஒரு அறிவை கொடுக்குற கிரகம், புத்திசாலித்தனத்தை கொடுக்குற கிரகம், நுட்பத்தை கொடுக்குற கிரகம், சமயோத புத்தியை கொடுக்குற கிரகம் புதன். வாக்கை கொடுக்குற கிரகம். ஒரு மனிதனுக்கு வாக்கு முக்கியம். பேச்சிலிருந்தே எல்லாம் ஆரம்பிக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட தொடர்பு கொள்கிறேன்னா அந்த பேச்சின் மூலியமாக தான் தொடர்பு கொள்கிறேன். தகவல் தொழில்நுட்பம், தர்க்கம், வாதம், வியாபாரம், கணக்கு, படிப்பு, அறிவு, சாஸ்திரம், இறை வழிபாடு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். எல்லாத்துக்குமே புதன் வந்து முக்கியமான கிரகம். அதனால தான் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அந்த புதன் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாரு. வக்கரத்துலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. சிம்மத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. 22/9/2024 வரைக்கும் அவர் சிம்மத்தில் அதிநட்பில் இருக்கிறாரு. ஆட்சி பெற்ற சூரியன் கூட இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அவர் எல்லா ராசிக்குமே நல்ல பலன்களை கொடுப்பாரு. தான் எந்தெந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்டிருக்கோமோ அந்த வீட்டுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அடுத்து வந்து ஒரு உச்ச வீட்டுக்கு போகிறாரு. தான் உச்ச வீட்டுக்கு போகிறதுனால புதன் வந்து இப்போ நல்ல நிலையில் இருக்கிறாரு. ஆரோகண கதியில் இருக்கிறதுனால அளப்பரிய யோகத்தை எல்லா ராசிக்காரங்களுக்குமே கொடுப்பாரு. அதன்படி இந்த 12 ராசிக்கு நான் பலன் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்கு வீடியோ போடுறேன். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனா ஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நிறைய தகவல்கள் சொல்கிறேன். நம்ம ஜோதிடத்தை பார்த்தாலே தெரியும், நம்ம போதி ஜோதிட வீடியோவை பார்த்தாலே தெரியும். அதுபோக கமெண்ட் பாக்ஸில் நிறைய நேரல் கேட்குறாங்க, அந்த தகவலையும் சொல்கிறேன். நிறைய நேரம் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்குது, அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துகிறாங்க. இந்த வீடியோவில் கூட அதை என்க்ளோஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம போதி ஜோதிடத்தில் போடுற கோச்சார பலன்கள் நிறைய நேர்களுக்கு போய் ரீச் ஆகுது. அதனால் அவங்க வந்து கரெக்டாக இருக்குது சார் அப்படின்னு அப்ரிஷியேஷன் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட்ஸையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். எல்லாம் உங்கள் பார்வைக்காக தான். ஏன்னா நீங்கள் தான் வந்து எஜமானர்கள், நேர்கள் தான் வந்து எஜமானர்கள். உங்களோட தீர்ப்பு தான் முக்கியம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொன்ன மாதிரி. ஓகே நேர்களே, இந்த புதன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால மேசராசிக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னா, மேசராசிக்கு புதன் வந்து 3, 6 கூடியவன், தைரிய வீரிய காரிய சேனாதிபதி, உத்தியோக சேனாதிபதி. அவர் வந்து இப்போ நல்ல நிலைமையில ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, ஆட்சி பெற்ற சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் பார்வை, உங்களுடைய இது டைரக்ஷன் வந்து வெளி உலகத்துக்கு தெரியும். நீங்கள் எதில் வந்து நீங்கள் கருத்தாக இருக்கிறீங்களோ உங்களுடைய வாதம், உங்களுடைய செயல், உங்களுடைய சொல் எல்லாமே பிறருடைய கவனத்துக்கு போகும், நல்லபடியாக இருக்கும். சரியா? நீங்கள் பிறரால் வந்து கவனிக்கப்படுவீர்கள். உங்களுடைய நடவடிக்கைகள் பிறரால் பாராட்டப்படும். சரியா? நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் சரி, வயதுக்கு உட்பட்டு, அனுபவத்துக்கு உட்பட்டு, உங்கள் நடவடிக்கை உட்பட்டு, நீங்கள் செய்கிற அன்றாட காரிய பணிகளுக்கு உட்பட்டு அதில் வந்து ஒரு கிரெடிட் இருக்கும். அது அந்த நிலை வந்து ஒரு மேம்படுத்தப்படும், மெருகேற்றப்படும். ஓகே, உங்களுடைய தலைமை பண்பு வந்து நல்ல வலையாக இருக்கும். தலைமை பண்பை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாம் வளர்த்துக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் எளிதாக கையாளுவீங்க. அதுபோல் வந்து வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் அருமையான இருக்கும். மக்கள் தொடர்பை ஈஸியாக பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஜனரஞ்சகமாக இருக்கும். ஜனரஞ்சக தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வெகுஜன தொடர்பில் வியாபாரம் பண்ணுறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். குறிப்பாக வசீகரமாக இருப்பீங்க, நகைச்சுவையாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. குடும்பத்தில் வந்து ஒரு கலகலப்பு இருக்கும். திருமண வரம் கூடி வரும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு திருமண வரன் அமைகிறதுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. ஸோ புதன் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால மேசராசி நேயர்களுக்கு புதன் சம்பந்தப்பட்டது நல்லா இருக்கும். நல்ல ஆள், தைரியமாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்துக்கு போகிற மேசராசினியர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரிங்க நேயர்களே, நான் வந்து ஸ்டாப் போட்டுருந்தேன், இதில் டைம் ஸ்டாப் போட்டிருந்தேன். அந்த டைம் ஸ்டாப்பு படி நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வருகிற ராசிகளுக்கு வந்து அந்த டைம் ஸ்டாப்பை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருவேன். சரியா? அதை நீங்கள் டச் பண்ணாலே உங்கள் ராசி வந்துடும். ஓகே, அடுத்து வந்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு புதன் வந்து 2 5 கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி. நல்லா இருக்கும். உங்கள் பேச்சு நல்லா இருக்கும். பேச்சில் ஒரு நளினம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலுமே செவ்வாயோட தாக்கம் குறைஞ்சி நல்லபடியாக இருப்பீங்க. பேச்சு இனிமையாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். பணம் சம்பாதிக்கிற குறியாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் நல்லபடியாக பழகுவீங்க. வீட்டில் ஒரு விவாதம் இருக்கும், ஆழ்ந்த விவாதம் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. எதிர்காலத்தை பற்றி நல்லபடியாக பேசுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோக பூர்வ புண்ணிய விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்பாடு இருக்கும். அது தாப்பன் வழியில் உள்ள உறவு முறையில் உள்ள காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், மேம்பாடாக இருக்கும். பிள்ளைகளுடைய திருமணம், படிப்பு, வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். ரிஷபராசினியர்களுக்கு இந்த புதனுடைய சஞ்சாரம் 22/9/2024 வரைக்கும் மிக அருமையாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்தை வலுப்புறதுனால தொழில் நல்லா இருக்கும். சரியா? குறிப்பாக கணிதம் சம்மந்தப்பட்ட தொழில், தகவல் தொழில்நுட்பம், ஐடி, டீச்சர் வேலை, வக்கீல் வேலை, சொல்லிக் கொடுக்குற வேலை, ஜோதிட கலை, சாஸ்திர கலை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். புதன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார பெருங்குடி மக்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். ரிஷபராசினியர்களுக்கு உங்கள் கருத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் சில பேர் மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு பேச முடியாமல் இருப்பாங்க. வீட்டிலே பேச மாட்டாங்க. தன்னை பற்றி மற்றவங்க எதுவும் நினச்சிக்கிறவாங்கன்னு பேசாமல் அப்படியே மௌனியாக இருப்பாங்க. அவங்களாம் இனிமேல் உங்கள் கருத்தை சொல்லலாம். அதுபோல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உங்கள் கருத்தை சொல்லலாம். மனதில் நினச்சதை வெளியே சொல்லலாம். நீங்கள் சொல்கிற கருத்தை வந்து மற்றவங்களால செவிசாய்ச்சி கேட்கப்படும். அதனால் எதுவும் தகவல் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தில் சொல்லிடுங்க.
ஏன்னா நிறைய பேர்கிட்ட தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது குறிப்பாக இந்த தனியார் உத்தியோகத்தில் பார்க்குறவங்க வந்து தன்னோட மேலதிகாரிகிட்டேயோ சரி தங்க முதலாளிகிட்டேயோ தனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், சில சலுகைகள் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டா எதுவும் செஞ்சிருவார், வேலையை விட்டு போக சொல்லிடுவாருன்னு ஒரு தயக்கத்திலே இருப்பாங்க. அந்த தயக்கத்தெல்லாம் போக்கி சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு. சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சொன்னீங்கன்னா அவங்க அதை காது கொடுத்து கேட்பாங்க, அதுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சரியா நேர்களே? அதனால் ரிஷபராசி நேயர்கள் வந்து நல்லா இருங்க. மேலதிகாரிகள்கிட்ட கருத்து கேட்பதற்கும் உங்கள் கருத்தை தெரிவுபடுத்துவதற்கும் இது உகந்த காலமாக இருக்கிறதுனால ரிஷபராசி நேயர்கள் வந்து இந்த காலத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது ரிஷபராசிக்கு இந்த புதனுடைய சஞ்சாரம். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது நேயர்களே. இன்று புதன்கிழமை தான், அதனால தான் இந்த வீடியோ போடுறதுல ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகே, அடுத்து வந்து கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாரி, மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன், 1 4 கூடையவன். ராசிநாதன் அவர் தான், உடல் மனதுக்கு உரியவர் அவர் தான். அதுபோக சுகஸ்தானாதிபதி, தாயாரை பற்றி சொல்கிறது அவர் தான். நீங்கள் ஈடுபடுற காரியத்துக்கும் அவர் தான் வருவார். குடும்பத்தில் உங்களோட இன்வால்மெண்ட்டுக்கும் புதன் தான் வருவார். அவர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். 3ஆம் இடத்துல வந்து நல்ல நிலைமையில இருக்கனால தைரியமாக இருப்பீங்க, காரிய அனுகூலம் இருக்கும், கபடியாக இருப்பீங்க, அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, கழுவுறு மணி நலவுறு மணாக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்தையும் நல்லா செய்வீங்க. புத யோகம் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கூடி வரும். புதிய திட்டங்களை உருவாக்க சரியான நேரம். எதனாச்சும் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணணும்னா நீங்கள் செய்யலாம். அது உத்தியோகத்திலேயோ குடும்பத்திலேயோ தொழில் அல்லது வியாபாரம் எதிலோ ஒன்றில், வாட்டர் மேபி எதிலோ ஒன்றில் உங்களுக்கு வந்து புதுசாக ஒன்று செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் செய்யலாம். செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் அந்த காலம் உகந்த காலமாக இருக்குது. அந்த காலத்துக்குள்ளே அதை நல்லபடியாக செய்யுங்க. இந்த பலன்கள் வந்து 4/9/2024 22/9/2024 வரைக்கும் புதன் ஒரு அளப்பரிய யோகத்தை வந்து மிதுன ராசிக்கு கொடுக்குறாரு. உங்கள் எண்ணங்கள் நல்லபடியாக இருக்கிறதுனால அதை வெளிப்படுத்தல தயங்காதீங்க. எதா இருந்தாலும் துணிஞ்சு பேசுங்க, சரியா? மனசுக்குள்ளேயே வச்சு புளிங்கிட்டு இருக்காதீங்க. அதை வெளிப்படுத்துறதுல வந்து ஒரு கெட்டிக்காரத்தன்மை இருக்கும். அதை வந்து இப்போதைக்கு நீங்கள் செய்யலாம். எழுத்துத்திறன் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, கதை கட்டுரை எழுதுகிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அது மாதிரி இன்னும் மற்ற டேபிள் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் உங்களுக்கு அழகும் கூடும், ஆளுமையும் கூடும். நல்லா இருப்பீங்க. வெளி உலகத்துக்கு வந்து ஒரு ஃபேராக இருப்பீங்க, கவர்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஆனஸ்டாகவும் இருப்பீங்க. ஆளுமை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுபோக விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு மிதுன ராசிக்கு நல்லா இருக்குது. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், நேற்று தான் போட்டிருக்கிறேன். ஆமாம், 3ஆம் தேதி போட்டிருக்கிறேன், செப்டம்பர் 3ஆம் தேதி. இது வந்து கூடுதல் தகவலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சில கிரகங்களுடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி சம்மந்தப்பட்ட கிரகங்களுடைய ஆளுமை திறன் வந்து கூடுதலாக இருக்கும். புதன் 4 கூடையவன் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் சிறப்பாக இருக்கும். என்ன தொழிலில் வந்து கொடிகட்டி பருப்பேர்கள். தொழிலில் வந்து உங்களுடைய செயலும் சிந்தனையும் சிறப்பாக இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட செயலும் தொழில் சம்மந்தப்பட்ட சிந்தனையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் தொழில் பண்ணுறவர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, அடுத்து வந்து கடகம்.
கடகராசி புதனுடைய சஞ்சாரம் வந்து மிக நல்லா இருக்குங்க. புதன் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு அறிவு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை கொடுக்குற ஒரு புதன் தான். கடகராசிக்கு வியாபார தொடர்பு சிந்தனை கொடுக்குறவர் அவர் தான். கடகராசிக்கு வந்து 3 11 3 12 கூடியவன், தைரிய வீரிய சேனாதிபதி அவர் தான், விரையாதிபதி அவர் தான். சரியா? இப்போதைக்கு அவர் வந்து 2ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கனால உங்கள் பேச்சு நல்லா இருக்கும். பேச்சு பொழைக்கிறவங்களும் நல்லா இருக்கும். கடகராசியில் பேச்சு இனிமையாக இருக்கும். குறிப்பாக டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டப்பிங் ரோல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், மேஸ்திரி வேலை பார்க்குறவங்க, பேசி பழக்கிறவங்க, பேசி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? இதில் நிறைய இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது. அதனால் பேச்சின் மூலமாக நீங்கள் ஒரு சிறப்பு அடைவீங்க. பேச்சு ஒரு மனிதனுக்கு முக்கியம். ஒரு மனிதன் வந்து தன்னை வெளிப்படுத்துறதே பேச்சின் மூலமாக தான். ஸோ அந்த பேச்சு வந்து உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வருமானம் நல்லா இருக்கும். எதிர்பாராத வருமானம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். இன்சூரன்ஸ் பணம், காப்பீட்டு பணம்லாம் வரும். சீட்டு பணம், ஏலச்சீட்டு, அதுபோல் நின்ற பணம், நிலுவை பணம், ப்ராவிடென்ட், கிராஜுவிட்டி இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு மூலியமான தொடர்புகளும் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்திலிருந்து வருகின்ற பணமும் உங்களுக்கு தடைபடாமல் வரும். 4/9/2024 22/9/2024 கிட்டத்தட்ட ஒரு 18-19 நாள்களுக்கு உங்களுக்கு அரசாங்க தொடர்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு தொடர்புல நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, அரசியல் தொடர்பும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நிதி விஷயங்களில் வந்து அதிக நம்பிக்கையுடன் இருப்பீங்க. ஃபினான்ஸ் விஷயங்கள், பணப்புழக்க விஷயத்தில் நல்ல நம்பிக்கையாக இருப்பீங்க. அதில் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீங்க. சரியா? அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களோட செயல்பாடு திருப்தியாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குற இடத்துல சம்பளம் தொடர்பான பேச்சுவார்த்தை நல்லபடியாக இருக்கும். இன்க்ரிமெண்ட், போனஸ், ப்ரொமோஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்லா இருக்கும். நேர்காணலில் நல்லபடியாக இன்டர்வியூவில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஸோ வேலை தேடுறவர்களுக்கு இது உகந்த காலமாக இருக்கிறதுனால செப்டம்பர் 22ஆம் தேதிக்குள்ளே முயற்சி பண்ணுங்கள். வேலையில் இல்லாதவங்க, வேலை தேடிட்டு இருப்பவர்கள், வேலையில் இல்லாதவர்கள், வேலை தேடணும்னு எண்ணத்தில் இருக்கிறவங்களாம் கடகராசி சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. மெனக்கெடுங்க. சரியா? பேப்பரை பாருங்கள், எங்கெங்கே கால்ஃபா பண்ணுறாங்கன்னு கேளுங்க. குறிப்பாக தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சுற்றி பற்றி பாருங்கள். அரசு உத்தியோகத்துக்கு வந்து சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். எக்ஸாம் எழுதி தான் போகணும். ஆனால் தனியார் உத்தியோகத்தில் அப்படி கிடையாது. பேப்பரில் கால்ஃபா பண்ணுவாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு இன்டர்வியூ போனீங்கன்னா செலக்ட் ஆகி ஈஸியாக போயிடலாம். சும்மா இருக்கிறதுக்கு வேலைக்கு போகிறது ரொம்ப நல்லது. அழுதுட்டு இருந்தாலும் உழுதுட்டு இருப்பாங்க. Something is better than nothing. எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு எதனா செஞ்சுட்டு இருக்கலாம். அதனால நீங்கள் வந்து எனக்கு அரசு உத்தியோகம் தான் வேணும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. வரும்போது வரும். இடைப்பட்ட காலத்தில் ஏதோ ஒரு காரியத்துக்கு ஒரு வேலையை பார்த்து சம்பாதித்து பண்ணுங்க. அதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கிறதுனால கடகராசி நேயர்கள் இப்போ இருந்தே கிளம்பிருங்க. நாளை முதல் நல்ல நாள் தான். ஒன்றை செய், அது நன்றை செய், அதை இன்றைய செய். அதனால் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க கிளம்புங்க. இன்டர்வியூவில் வந்து சக்ஸஸாக மீட் பண்ணுங்க.
நல்லபடியாக மீட் பண்ணுங்க, நல்லபடியாக வேலை கிடைக்கும். சரியா? நம்பிக்கையே நடராஜன், நம்பிக்கை தான் வந்து நம்மளை காப்பாற்றும். வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த புதனோட சஞ்சாரம் வருகிற செப்டம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த 4 ராசிக்கு நல்லா இருக்குது. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்குமே நல்லபடியாக இருக்கிறதுனால இந்த வீடியோ பதிவை நான் வந்து இன்றைக்கி டக்குன்னு எடுத்து உங்கள் நாலேஜ் கொண்டு வரேன். சில நேரங்களில் சில வீடியோ வந்து எனக்கே தெரியாமல் டக்குன்னு போட்டுருவேன். சரியா? தகவலை தெரியப்படுத்தணும், அவ்வளோதான் நம்மளோட கடமை. பணி செய்து கிடப்பதே அந்த பணியை கரெக்டாக செய்யணும். நேயர்களுக்கு வந்து முக்கியமான தகவலை சொல்லணும். சரியா? அதை கரஸ்பாண்டிங் கரெக்டாக இருக்கணும். அதை Bodhi Jothidam என்றும் கரெக்டாக செய்யும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசி நேயர்களுக்கும் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.